பழனிசாமி, காரணை புதுச்சேரி மாவட்ட செயலாளர்.
மரம், கொடி, செடி, தேனீக்கள், வண்ணத்து பூச்சிகள், பறவைகள், விலங்குகள், மனிதனுக்கு மட்டுமல்ல இந்த பூமி பந்து அனைத்து உயிர் சீவராசிகளுக்கும் இந்த பூமி பந்து சொந்தம் என்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் எனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். வருகின்ற தலைமுறை பிள்ளைகளுக்கு அனைத்து வளங்களையும் சரியாக சரி செய்து தர வேண்டும் என்று உறுதியோடு நாம் தமிழர் கட்சி நிற்கிறது. எல்லா வளமும் எல்லா நலனும் இருக்கிறது இந்த நம் நாட்டில். அதை உணராமல் 50 ஆண்டுகளாக மாற்றி மாற்றி ஆட்சி செய்வதற்கு என்னுடைய அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி அனைவரும் ஓட்டு கொடுத்து அவங்களை நன்றாக வாழ வைத்து அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வாழ வழி இல்லாத ஆக்கி வைத்திருக்கிறார்கள் இந்த மண்ணையும் இந்த நல வளங்களையும். எங்களுடைய அண்ணன் சொல்வதை நாங்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு எங்கள் அண்ணன் விட்டாலும் நாங்கள் விடப்போவதில்லை என்று உறுதியாக இருக்கின்றோம். எங்கள் அண்ணன் கொஞ்சம் இறக்கப்பட்டு விட்டா கூட நாங்கள் தம்பிகள் விடமாட்டோம் என்று உறுதியாக இருக்கிறோம். மரம், கொடி, செடி, வண்ணத்து பூச்சிகள், பறவைகள், விலங்குகள் அது இல்லை என்றால் மனிதன் வாழ முடியாது என்ற அந்த அந்த உணர்வு கூட உணராமல் இந்த மக்களும் அதே அப்படியே கடந்து சென்றுகிட்டே இருக்கிறாங்க. மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பெருமையா சொல்றாங்க, 2 நாளைக்கு முன்னாடி செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வினாடிக்கு தண்ணி திறந்து விட்டோம், அடையாறு ஆற்றில் இருப்பவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருங்கள் என்று. 60 வருஷமா ஒரு அணை கட்டுறதுக்கு துப்பு இல்லடா உங்களுக்கெல்லாம், ஒரு அணை கட்டுறதுக்கு துப்பு இல்ல. செம்பரம்பாக்கம் ஏரியில தண்ணியை திறந்து விட்டு கடல்ல கலந்துருவாங்க இவங்க. கடல்ல கலந்துட்டு கடல் நீரை சுத்திரிப்போம், கடல் நீரை குடிநீராக ஆக்குவோம், அதுக்கு பல கோடி ஒதுக்குங்கடா, முடிஞ்ச வரைக்கும் மீதி நம்ம ஒதுக்கிடலாம். இவங்க பிளான் இருக்கு தெரியுமா, அப்படியே மாஸ்டர் பிளானிங் யோசிப்பாங்க, தெளிவா பொறுமையா யோசிப்பாங்க. ஒரு காலை கட்டி தர மாட்டாங்க, ஒரு விஷயம் செய்ய மாட்டாங்க. ஆனா செய்யற மாதிரியே மக்கள் அப்படியே பதட்ட நிலைமையிலேயே வச்சிருப்பான். ஒண்ணு சாராய போதையிலே வைப்பான், இல்லாட்டா இன்னொன்னு அப்படியே போதைன்னா அடுத்து சினிமா போதையில வச்சிருப்பான். இந்த மாதிரி ஒரு ஒரு போதையா கொண்டு வந்து வைப்பாங்க. ஓட்டு வரும்போது காசை கொடுத்துட்டு நம்ம ஆளுங்கெல்லாம் ஓட்டை போட்டுட்டு அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுவாங்க. ஆனா ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. அப்படியே நம்ம ஆளுங்க ஓட்டு போட்டு செய்யலைன்னா அப்படியே கோவம் வரும் பாருங்க. அவங்க கோவத்தை எல்லாத்தையும் நாம் தமிழர் கட்சியில தான் காட்டுவாங்க. என்னப்பா செய்ய மாட்டீங்க, என்னப்பா பண்ண மாட்டீங்க அப்படின்னு தான் காட்டுவாங்க நம்மள. ஆனா ஓட்டு போடுறது அவங்களுக்கு, நம்மள்ட்ட கோவத்தை காட்டுவாங்க. நம்மள்ட்ட தான் பேசுறது எல்லாமே கோவமா அப்படியே நீங்க செஞ்சிருவீங்களா, நீங்க பண்ணிடுவீங்களா, நீங்க என்ன பண்ண போறீங்க, வந்தா ஒரு தடவை கொடுங்க.
50 வருஷம் ஒருத்தன் கொடுத்தீங்க, 60 வருஷம் ஒருத்தன் கொடுத்தீங்கல்ல, 5 வருஷம் கொடுங்க எங்க அண்ணனுக்கு. 5 வருஷம் கொடுங்க, சரியில்லைன்னா மாத்து. அப்புறமாட்டு 5 வருஷம் கொடுக்கறதுக்கே 15 வருஷமா வச்சுக்கிட்டு இருக்கிற நீ. உங்களெல்லாம் கொண்டு போய் என்னத்த சொல்றது? 5 வருஷம் கொடுக்கறதுக்கே நீ 15 வருஷமா யோசிக்கிற, 50 60 வருஷமா கொடுத்துட்டு இருக்கிற, அதை யோசிக்க மாட்டேன். அவ்வளவு புனிதர்களா? மாத்தி கொடுங்க ஒரு தடவை 5 வருஷம். ஆட்சி சரியில்லைன்னா மாத்திக்கங்க. யார் தப்பு சொன்னது? பாலாறு நம்ம கர்நாடகால இருந்து தண்ணி தர மாட்டாங்கன்னு சண்டை போடுறாங்க. கர்நாடகால இருந்து தண்ணி தர மாட்டாங்கன்னு சண்டை போடுறாங்க. கர்நாடகால இருந்து நம்மளுக்கு தண்ணி வர தூரம் பாத்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் இருக்கும். மீதி 130 கிலோமீட்டர், 130 கிலோமீட்டர் தமிழ்நாடு கண்ட்ரோல் இருக்கு. அவன் 40 கிலோமீட்டருக்கு 40 அணை கட்டி வச்சிருக்கிறான். அவன் 40 அணை. அவன் எப்படி தண்ணி தருவான்? அவன் தண்ணி கேட்கிறேன் நீ. 130 கிலோமீட்டர் இருக்குல்ல, 130 கிலோமீட்டருக்கு நீ அணை கட்டு. அவன் போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க தண்ணிக்கு. 130 கிலோமீட்டர் தண்ணி அணை கட்டாம மொத்த தண்ணி கடல்ல விட்டுட்டு இவங்க கடல் நீரை வந்து குடிநீர் ஆக்க போறாங்களாம். போங்கடா போக்கத்தவங்களா நீங்களாம். எப்படி என்ன சொல்ல போறேன்னு தெரியல. 130 கிலோமீட்டர் உங்களுக்கு அணை கட்டு, ஒரு அணை ஒரு ஒரு அணையா கட்டு. 35 வருஷமா 40 வருஷமா 50 வருஷமா 60 வருஷமா ஆள்றீங்க, ஏன் அணை கட்ட மாட்டற? அணை கட்டுனா மணல் அள்ளி விற்க முடியாது, உன்னால மணல் அள்ளி விற்க முடியாது. கேரளாவுல ஒரு மரத்தை வெட்ட விட மாட்டான். இங்க மலையை வெட்டி கொடாஞ்சு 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 கேரளால கொண்டு போய் கொடுக்குறான் மண்ணை. நான் என்ன கேட்கறேன்னா, நீ என்ன பண்ற? நீ ஃபர்ஸ்ட் வந்து இங்க இருக்கிறத சரி பண்ணு. இங்க சரி பண்ணவே மாட்ற. ஆனா சரி பண்ணாம அங்க போயிட்டு பேசிட்டு இருக்கிற பஞ்சாயத்து. ஆடு மாடு மேய்க்கிறத மலையில கொண்டு போயிட்டு எங்க அண்ணன் கொண்டு போய் விடுங்கடான்னு சொன்னா அப்படியே சட்டமா பேசுறாங்க. ஆடு மாடு எல்லாம் பாரஸ்டுக்குள்ள எல்லாம் அனுமதி கிடையாது தம்பி, அதெல்லாம் அப்படிதான் பண்ண முடியாது, இப்படிதான் பண்ண முடியாது. அங்க மலையை கொடைஞ்சு வெடி வச்சு அள்ளின்னு போறான். அதை கேட்கறதுக்கு துப்பு கிடையாது அவங்களுக்கு. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா மாடு புல்லு மேயறதுக்கு அப்படியே சவடால பேசிட்டு இருக்கிறான். அப்படிலாம் விட்டுற முடியாது தம்பி, இதெல்லாம் மாடு மாடெல்லாம் எப்படி புல்ல போய் மேயிறது, அதெல்லாம் எப்படி ஒத்துக்கிற முடியும்? ஓடி ஓடி கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறான் மலையை உடைச்சு, அதை கேட்க மாட்டாங்க. நம்ம மாடு போயிட்டு அப்படியே பாரஸ்டுக்குள்ள போயிட்டு புல்லுங்களை மேய்ஞ்சிட்டு வந்து அப்படியே அவங்களுக்கு கோவம் வருது, பொத்துக்குன்னு கோவம் வருது. ஏன்னா விட்டுறக்கூடாது. நாம் தமிழர் கட்சிங்க ஒரு விஷயத்தை எடுத்து முன்னெடுத்துறாங்கன்னா அந்த விஷயத்தை வரவே கூடாது. அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிறாங்கன்னா அந்த விஷயத்தை நிப்பாட்டு, ஏன் செய்ய விடுறீங்க அவனை? நான் என்ன சொல்றேன்னா, நீ 5 வருஷம் இந்த நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க ஆட்சியை கொடுங்க, 5 வருஷம் கொடுங்க. நீ விவசாய சின்னத்துக்கு போடு இந்த தடவை, இந்த தடவை போட்டு விவசாய சின்னத்துக்கு போட்டு எங்க அண்ணனை சிஎம் ஆக்கு, அதுக்கப்புறம் நிரந்தரம் தான் எங்க அண்ணன் சிஎம்.
நீ எதுவுமே செய்ய முடியாது. நீ வாழ்க்கையில நீ எப்படி சொல்றது, ஒரு எதிரியை நீ நேருக்கு நேரம் பாக்குறாங்க எங்க அண்ணனை தான். நீ வேற யாரும் நீ ஒரு தடவை கொடுத்துட்டு யாருமே வர மாட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க தான். ஒரு தண்ணி ஒரு காவை வடிகாவை உருப்படியா செய்ய மாட்டீங்க. 60 வருஷமா நீங்கெல்லாம் ஒரு 60 வருஷமா ஒரு மழை பெஞ்சா தண்ணி போறதுக்கு ஒரு சரி பண்ண மாட்டீங்க. அவ்வளவு பெரிய பஸ் ஸ்டாண்டு கட்டி வச்சிருக்கீங்க. நம்ம ஊரை பக்கத்துல கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு கட்டி வச்சிருக்கீங்க. பஸ் ஸ்டாண்டு ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ண தீபாவளி வருது நெருக்கத்துல, மழை பெய்யுது, தண்ணி அரை பஸ்ஸுக்கு தண்ணி நிக்குது. திட்டமிடுறது தெரியாது உங்களுக்கு. செய்யற வேலையெல்லாம் அரைகுறை வேலை, அப்படியே திட்டமிடாத செஞ்சுட்டு அப்படியே மேலாப்புல போயிடுவாங்க. ஆனா பேர் மட்டும் பாரு, அப்படியே அப்பா பேரு அம்மா பேரு எல்லார் பேரும் நல்லா வரிசையா நல்லா கொட்டை இடத்துல அது மட்டும் தெரியணும், நாங்க தான் செஞ்சோம் நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு தெரியறதுக்கு. விவசாய சின்னத்துக்கு 2026 நீங்க வாக்களிச்சீங்கன்னா அடுத்த தலைமுறையை காப்பாத்தலாம், அடுத்த தலைமுறையை காப்பாத்தலாம். இல்லைன்னு வைங்களேன், அந்த தலைமுறை சாவறதை நம்ம பார்க்க போறோம். இதான் உண்மை. நீ மருத்துவம் பெரிய மீட்டிங், மருத்துவ ஆளு அவங்க சொல்றாங்க தெளிவா, அடுத்த தலைமுறைகள் சாவதை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் எல்லாம் தான் சாராயம் போதை பொருள், சாராயம் போதை பொருள், ஆண்மை இருக்க மாட்டேது, பிள்ளைங்க பிறக்காது. என்ன பண்ணுவீங்க? டெஸ்ட் பேபி வச்சுப்பீங்களா? அடுத்து தெருவுக்கு தெரு இப்ப புதுசா சாராயம் தெருவுக்கு தெரு திறந்து வச்சுட்டாங்க, குடிச்சாச்சு, எல்லாருக்குமே ஆண்மை குறைவு, பிள்ளைங்க பிறக்காது. இப்ப தெருவுக்கு தெரு புதுசா என்ன தெரியுமா பண்றாங்க? டெஸ்ட் பேபி, தெருவுக்கு தெரு கருத்தடை மையம் பண்றது எல்லாமே விஷத்தை குடிச்சிட்டு விஷத்தை உருவாக்கிட்டு போதைப் பொருளை உருவாக்கி வச்சிடுறது. தெளிவா தெளிவா வச்சுட்டு அப்படியே அந்த இனத்தை அழிக்கிறதுக்கு தெளிவான பிளான். அதுதான் சொல்றாங்க மருத்துவத்துல, அடுத்த தலைமுறைகள் சாவதை நம்ம பார்ப்போம், அவங்க சாவறதை நம்ம பாக்குறதுக்கு நம்ம இருக்கிறோம். நம்ம முன்னாடி இந்த பாட்டன் பூட்டன் அப்பா இவங்கெல்லாம் அப்படியா இருந்தாங்க, வச்சுட்டு போலாம், பல கணக்கு பல கோடிகள் மரத்தை நட்டுட்டு போலாம், பல கோடி மரத்தை நட்டுட்டு போனா, பல ஒரு விதைகளை போட்டு போனான், மலைகளை மலைகளாக வச்சான், மண்ணை அல்லல, ஏரிகளை தூர்வாரி கரெக்டா பண்ணான். அதனால வந்து கொஞ்சம் தப்பிச்சு வந்தோம். இப்ப என்னன்னா பறவைகளுக்கு தண்ணி இல்ல, மாடுகளுக்கு தண்ணி இல்ல, மனுஷனுக்கே தண்ணி இல்ல. இப்ப வர்ற தண்ணியை அணை கட்டி வைக்க மாட்டாங்க இவங்கெல்லாம். இவங்களை வச்சு எப்படி என்ன பண்றது? வர்ற தண்ணிய அணை கட்டி வைக்க மாட்டாங்களே, இவங்களை என்ன பண்றது? இவங்களை நம்பணும்னு வைங்களேன், மொத்த இனத்தையும் அழிச்சிட்டு போயிடுவாங்க. அழிச்சிட்டு அவங்க போய் செட்டில் ஆயிடுவாங்க வேற வேற நாட்டுல. ஆனா நம்ம இனம் மொத்தமா அழிஞ்சு போயிடும். அந்த மாதிரிதான் இவங்க பிளான் பண்ணி வச்சுக்கிறாங்க. 2026 விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க, கண்டிப்பா வாக்களிச்சு அடுத்த தலைமுறைகளை பாதுகாப்பதற்கும் காப்பாத்துறதுக்கும் வேற கட்சி கிடையவே கிடையாது. நம்ம கட்சியை விட்டா, நாம் தமிழர் கட்சியை விட்டா வேற எந்த கட்சியும் கிடையாது. பறவைகள் உண்ணும் உணவை ஜீரணித்தால் அது பறவைகளுக்கு உரம். உண்ணும் உணவை ஜீரணிக்காமல் கழிவாக இந்த மண்ணிலே போட்டுச்சுனால் அது நம்மளுக்கு தரும் மரம்.
பல கோடி பல கோடி பறவைகள் நட முடியாத மரங்களை நம்ம நட முடியாது. பல பல 15 அடி, 20 அடி, 30 அடி, 15,000 அடி மலைகள்ல நம்ம போய் மரங்களை நடுறது இல்ல. பறவைகள் மட்டும்தான் நடும். பறவைகள் கழிவுகள் மரமாக மாறும். அதுதான் உண்மை. அதனால நம்ம வந்து சாதாரணமா கடந்து போகக்கூடாது. பறவைகள் செத்தா என்ன, விலங்குகள் செத்தா என்ன, மரங்கள் அழிந்தா என்ன, மலைகள் அழிந்தா என்ன, எல்லாத்தையும் தெளிவா 15 வருஷமா எங்க அண்ணன் சொல்லிட்டாரு. இயற்கை வளங்களை பாதுகாக்கவில்லை என்றால் மனிதன் அழிந்து விடுவான். இது கூட தெரியலன்னா எப்படி மனிதன் அழிஞ்சு விடுவான்? மனிதன் பேராசையால் இந்த மண்ணும் மக்களும் வளங்களும் அழிந்து கொண்டு வருகிறது. முன்னாடி இருந்த பெரியவர்களும் முன்னாடி இருந்த தலைவர்களும் சரியாக இருந்தார்கள், சொன்ன சொன்னை காப்பாற்றினார்கள். அதனால சரியா இருந்துச்சு. இப்ப வர்றவங்க யாரும் சரி சொல்றதை செய்யறது இல்ல, அடுத்த தலைமுறை பிள்ளைகளை சிந்திக்கிறது இல்ல. நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க அடுத்த தலைமுறை பிள்ளைகளை சிந்திக்கணும், அடுத்த அடுத்த தலைமுறைக்கு தேவையான விஷயங்களை சரி செஞ்சுட்டு போகணும், அப்படிதானே நினைக்கணும். அதானே தலைவன், அதானே இனத்தை காப்பாத்துறது. அதை சிந்திக்காம நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்தை அப்படியே கடந்து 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 போனீங்கன்னா அடுத்த தலைமுறைகள் சாவதை நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மரங்களை காப்பாத்துங்க, மலைகளை வந்து தயவு செய்து கை வைக்காதீங்க. மலைகளை கை வைத்து அதை அழித்து போனார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு யார் யார் அந்த கல்குவாரியை வச்சிருந்தார்களோ அவங்களிடம் எவ்வளவு அது சம்பாதிச்சார்களோ அந்த பணத்தை எல்லாம் கொடுத்துட்டு மலைகளை நாங்க திருப்பி கேட்போம். தரலன்னா அவர்களை அதிலேயே அடிச்சு சாவடிக்க வேண்டியதான். பணம் தான் முக்கியமா? பணம் தான் முதலிடமா? பணம் முதலிடமா? நீ மலைகளை வந்து அடிச்சு நொறுக்குறீங்களே, மலைகளை உன்னால உருவாக்க முடியுமா? சொல்லுங்களேன். மலைகளை உருவாக்க முடியுமா யாராலையும்? மணலை உன்னால உருவாக்க முடியுமா? மணலை உருவாக்க முடியுமா உன்னால? மரத்தை வெற்றிய, ஒரு பனை மரத்தை வெற்றிய அது வளர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகுது தெரியுமா? பனை மரத்துல இருக்க மருத்துவ குணம் தெரியுமா உங்களுக்குலாம்? ஒரு பனை மரத்தை வச்சா 20 வருஷம் குறைஞ்சது, 20 வருஷமாத்துக்கு ஆகும். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, 40 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய தலைமுறைக்கு யாருக்குமே சக்கரை நோய் கிடையாது. சக்கரை நோய் கிடையாது. அப்ப வந்து நம்ம மருத்துவத்துல வந்து அது முக்கியமா தமிழ்நாட்டுல சக்கரை நோயே இல்லை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆராயிறாங்க. மருத்துவ குணம் எல்லாருமே தேடி என்ன விஷயம் தேடி தேடி பாக்குறாங்க. அவங்க வந்து கண்டுபிடிக்கும் போது சொல்றாங்க, அவங்க வந்து இயற்கை சார்ந்து வாழ்றாங்க, இயற்கை சார்ந்து வாழ்றாங்க. முக்கியமா பனைமரத்துல இருக்கிற உணவுகளை வந்து தமிழர்கள் வந்து நிறைய உண்றாங்க, நிறைய சாப்பிடுறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து சக்கரை நோய் வராது, நோய் வர மாட்டேது அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படிப்பா பனை மரத்துல பனங்கிழங்கு, கருப்பட்டி, வெல்லம், பதனி, போதைப் பொருள் கல்லுன்னு சொல்றாங்கல்ல, போதைப் பொருள் கல்லு. ஆனா இங்க டாஸ்மாக்ல இருக்கிறது அமிர்தம். டாஸ்மாக்ல விற்கிறது அமிர்தம். பனைமரத்துல இருக்கிற கல்லு வந்து அவங்களுக்கு போதைப் பொருளாம். எப்படி கதை கட்டுறாங்க பாருங்க, நல்லா கம்பி கட்டுற கதையெல்லாம் கட்டுவாங்க நல்லா. அதை வந்து உண்ணும் போது, இவங்க இயற்கை சார்ந்து உண்ணும் போது அது பனசாறு, பனவெல்லம் இந்த மாதிரி சாப்பிடும் போது அவங்களுக்கு வந்து நோய்கள் வந்து குறைவா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றான், புத்திசாலித்தனமா சீனின்னு சொல்லி வெள்ளை சர்க்கரை என்ன பண்றான், அறிமுகப்படுத்துறான். வெள்ளை சர்க்கரை அறிமுகப்படுத்தினா என்ன ஆகும்னா சர்க்கரை நோய் வரும். எப்படி அறிமுகப்படுத்துறான்னா, இது அடிமட்ட மக்கள் வரைக்கும் போகணும். அடிமட்ட மக்கள் வரைக்கும் போயிட்டு போகணும்னா என்ன பண்றான்னா ரேஷன் கடையில போடுறான் வெள்ளை சர்க்கரையை. அதனால நம்ம மருத்துவ குணம் வந்து நிறைய இருக்கு நம்மள்ட்ட இருக்குது. அதனால தயவு செய்து நாம் தமிழர் கட்சிக்கு 2026 விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி மக்களோட நிற்கும், மறந்து விடாதீர்கள். மக்களோட நிற்கும், மக்களோட நிற்கும். இயற்கை வளங்களை காப்பதற்கும் இந்த மண்ணையும் மரம், கொடி, செடி, தேனீக்கள், வண்ணத்து பூச்சிகள், பறவைகள், அனைத்து உயிர் ஜீவராசிகளும் நேசிக்கிற கட்சி ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனால நீங்க மக்களாகிய நீங்கள் அனைத்து உயிர் ஜீவராசிகளை நேசிச்சு அடுத்த தலைவர் பிள்ளைகளை பாதுகாக்க இருக்கும் நாம் தமிழர் கட்சி என்னைக்குமே உறுதுணையாக நிற்கும் என்று வாக்களிப்பதை மறந்துவிடாதீர்கள். நாம் தமிழர் கட்சிக்கு, விவசாய சின்னத்துக்கு நாம் தமிழர்.